Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வாசு ஆதி முன்னாடி வந்துட்டு நீ எடுக்கிற முடிவு தப்பு அப்படின்னு சொல்லி செம்மையாக மிரட்டி ஆதியோட மனசை வந்து மாற்றுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாவது இந்த அழகரை வந்து அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு என்ன பண்ணுறது, அவங்க அப்பா தான் இருக்காங்கல்ல, இதை விட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் பையன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க அழகரை பற்றி. ஆல்ரெடி அவர் வந்து அழகர் மேலே அவ்வளோ பாசத்தை வந்து வெளிக்காட்டாமல் அமைதியாக இருக்கிறவர்கிட்ட பேசினோன்னே இந்த பக்கம் இந்த என் பையனை பற்றி பேச வேண்டியதை விட்டுருங்களேன், நம்ம வேறு ஏதாவது பேசலாம் அப்படின்னு நாசுக்காக சொல்லி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தர்மலிங்கம் வந்து கேட்காம அழகரை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிடுறாங்க. திட்டினோன்னே, ஐயோ உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதையா, என் பையனை பற்றி என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, அவனாவது சும்மா வந்து போனால் போதுன்னு உன்னை விட்டு வச்சுருக்கான், நான் மட்டும் என்கிட்ட இந்த மாதிரி மறுபடியும் நீ பண்ணிக்கிட்டு இருக்க திட்டம்லாம் என்ன சூழ்ச்சி இதெல்லாம் தெரியாமல் நினச்சிக்கிட்டு இருக்கியா, எல்லாம் தெரியும், நான் இருந்து ஆதி சொல்லியிருக்கனால வந்து நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன், என் பையனாவது வந்து கையில் பொருள் எடுத்தால் விட்டுருவான், நான்லாம் விட மாட்டேன், உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் என்ன சம்மந்தி இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் அதனால தான் சொல்கிறேன், சிரிச்சுக்கிட்டே சொல்கிறப்பயே வந்து கேட்டுக்கங்க, இல்லைன்னா வந்து நான் பலார் பலார் நான் என்கிட்ட அடி வாங்குற மாதிரி ஆகிடும், அப்புறம் எப்படி உங்கள் வசதி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பெரிய மனுஷன் தனமாக நடந்துக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மா வந்துடுறாங்க. என்ன காரசாரமாக பேசிகிட்டு இருக்கீங்க சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சம்மந்திக்கிட்டே சும்மா வந்து பேசிகிட்டு இருக்கேன், வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்ன அழகரப்பா இவனோட மோசமாக இருக்காங்க, இனிமேல் இவன்கிட்ட பேசி வேலைக்கு ஆகாது, இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நம்ம தான் வந்து வேறு ஏதாவது ஐடியா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஆண்டாள் வந்து கரெக்டாக ஆதிக்கிட்ட போய் வந்து எனக்கு ஒரு அண்ணனாக வந்து கிடச்சதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், நீங்கள் வந்து சாப்பாடு உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு பேருக்கு என் கையால் வந்து விருந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து சொன்னோன்னே, எப்படி உங்களால் வந்து பழசு எல்லாத்தையும் நான் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டேன், அப்படி இருந்தும் என்னை வந்து மன்னிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த இனிமேல் உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து உங்களை வந்து கௌரவ குறைச்சல் நடக்காத அளவுக்கு நான் வந்து பார்த்துப்பேன், உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டது என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதி வந்து நான் கூட தான் நிறைய விஷயம் வந்து சண்டை போட்டிருக்கேன் ஆதிக்கிட்ட, பரவாயில்ல விடு அப்படிங்கிறப்ப இப்போ தானே சொன்னேன், நம்ம இனிமேல் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக பழசு எல்லாத்தையும் நடந்ததை மறந்துட்டு இனிமேல் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்றப்ப ஆதி வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே வந்து புதுசாக தான் புது வாழ்க்கையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வெள்ளிக்கிழமை நினச்சி அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காருல்ல அதை நினச்சி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து அப்படியே டயர்டாக அசந்து வந்து உட்கார்றாங்க. உட்காந்தப்ப தான் வந்து காலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதை பார்த்தோன்னே வந்து ஆதிக்கு வந்து ஃபோன் வருது. அவர் கரெக்டாக வந்து ஆதிக்கு வெள்ளிக்கிழமை அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, அவர் ஃபோன் பண்ணுறாங்க. பாரதி காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த சமயத்தில் பேசுகிறாங்க மனசு விட்டு. ஆதி, நான் இனிமேல் வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துப்பேன், எப்படா வெள்ளிக்கிழமை வரும்னு இருக்குது, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையும் சண்டையும் வராது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து ஃபோனில் காதை வச்சுருக்காங்க. நீங்கள் நினைப்பீங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்காளே இந்த பாரதி அப்படின்னு சொல்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் இனிமேல் வாழ்க்கையில் பாருங்கள், சந்தோஷத்தில் உங்களை வந்து நான் உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன், இது வந்து இந்த தடவை நான் வந்து மனசார சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்களே தப்பு செஞ்சாலும் நான் இனிமேல் கோவப்பட்டு சண்டை போட மாட்டேன் உங்ககிட்ட, இந்த ஒரு வாய்ப்பை வந்து நான் விட தயாராக இல்லைங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆதிக்கு வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து அப்பாயின்மெண்ட் எல்லாம் கிடச்சிருச்சு, வெள்ளிக்கிழமை வந்து காலையில் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் பாரதியை நினச்சி வந்து இவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோட காலை அமுக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் வந்து தமிழையும் சரி இவங்களையும் வந்து பிரிஞ்சிட்டா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு இவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து ஆண்டாள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து ஆண்டாளோட அம்மா வந்து நெக்லஸ் வந்து மாற்றி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து தர்மலிங்கத்துக்கு வந்து இந்த வீட்டில் வந்து சிரிப்பு சத்தம் சந்தோஷம் இதெல்லாம் வந்து பார்த்தாலே எனக்கு வந்து கோவம் கோவமாக வருது, இப்போ நான் ஏதாவது பண்ணி ஆகணுமே, என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. விடக்கூடாதுடா, எப்படியும் வந்து இவங்க சந்தோஷப்படக்கூடாது, இவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா நமக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நம்ம ஏதாவது இவங்களை வந்து ஆள வைக்கணும், என்ன செய்யலாம், யோசிடா தர்மலிங்கம் யோசி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆண்டாள் வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க அழகர்கிட்ட வந்து, பரவாயில்ல உன் ஃப்ரெண்டு உண்மையிலே வந்து ரொம்ப நல்லவன் தான், இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, ஆமாம் நானும் வந்து ஆதிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டேன், இனிமையாவது எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே பழசெல்லாம் மறந்துடுன்னு சொன்னோன்னே ஒரே வார்த்தையில் சரின்னு சொல்லிட்டான். அதுதான் என் நண்பன், அவன் வந்து என்றைக்குமே வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று செய்ய மாட்டான், எப்போவுமே வந்து கோவப்படுவான் தவிர இருந்தாலும் உன் அப்பா விஷயத்தில் ரொம்ப பொறுமையாக இருப்பான் அப்படின்னு, அவனால தான் நானே பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ தயவு செஞ்சு எங்கள் அப்பா விஷயத்தை பற்றி பேசாத, அதை பேசினாலே சண்டை தான் வருது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பையனுக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என் அப்பா வந்து என் மேலே இவ்வளோ பாசத்தோடு இருப்பாருன்னு அழகர் வந்து நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வேணும்னா எங்கள் அப்பா பேரை வச்சிடலாமா அப்படிங்கிறப்ப, வேணாம் வேணாம், அதை வந்து உன் தம்பி பையன் பிறப்பான்ல அவனுக்கு வச்சுக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து டக்குன்னு மனசு வந்து வாசு வந்து எழுப்பி கூப்பிடுறாங்க. செம மாதம் வந்து பொட்டு வச்சுக்கிட்டு கையில் காப்புகளோட வந்து வாசு வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஆதி வந்து என்ன வாசு வந்திருக்கேன் அது கூடவா உனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏந்திச்சு வா ஆதி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து ஏஞ்சி வந்துடுறாங்க. வந்தோன்னே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறேன். என்ன எதுக்காக நான் வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நீ வந்து பாரதியை மறக்கணும்னு நினச்சிட்டா மறந்துட முடியுமா? உன் மனசில் நான் இருக்கேனே, நான் எப்படி வந்து மறப்பேன்? இது நடக்கிற காரியமா? இது எந்த காலத்துலேயும் நடக்காது. நீ இப்படி வந்து தேவையில்லாத வேலையாக ஆதி வந்து பாரதியையும் தமிழையும் விட்டுட்டு போகிறதுக்கு வந்து நீ பேசாமல் வேறு ஒரு முடிவு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வாசு வந்து கத்தனோன்னா இந்த பக்கம் ஆதி என்ன செய்கிறேன்னு தெரியாமல் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆதி, நான் வேற நீ வேற, வாசு வேற இல்லைங்கிற விஷயம் உனக்கு நல்லா புரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு முடிவை வந்து நீ எடுக்கிறது ரொம்ப தப்பு. நீ நினச்சாலும் வந்து பாரதியும் சரி தமிழையும் வந்து மறக்க முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு வந்து ஆதி மனசை மாற்றுறதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்க.